வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை செப்டம்பர் 12ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒவ்வொரு மாதமும் மறைந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பாக அவர்களுடைய நல்ல விடயங்கள் தொடர்பாக கதைப்பதற்கும் அவர்களுடைய சொந்தக்காரர்களை பாராளுமன்றத்திலே கூப்பிட்டு அந்த கேலரியில் இருத்தி அவர்களுடைய நல்ல விடயங்கள் தொடர்பாக கதைப்பார்கள். ஸோ அந்த நாளிலே இந்த பாராளுமன்றத்தில் கதைக்கின்ற போது நீங்கள் எவ்வளவு நிமிஷமும் கதைக்கலாம், ஸ்டார்ட் பண்ணி கதைச்சு கொண்டே இருக்கலாம். முக்கியமாக அந்த ஓர்டர், கதைக்கின்ற ஓர்டர் எப்படி வருமென்றால், முதலாவதாக சொல்வார்கள் கட்சித் தலைவர்கள், அதுக்கு பிறகு சீனியர் பார்லிமெண்டேரியன்ஸ், அப்போ அந்த ஓர்டரில் தான் கதைக்கலாம். ஸோ இன்றைய தினம் எங்கண்ட பாராளுமன்ற உறுப்பினர், முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் அவர்கள் கதைத்த அந்த பாராளுமன்ற உரையை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். அவர் கதைக்கின்ற போது அவர் வழமையாக இந்த சோப கதாவை என்று சொல்வார்கள், அதாவது வந்து நினைவு தின பாராளுமன்ற அமர்வுகளில் வந்திருந்து கடைசியாக ஒரு இனப்பிரச்சனையான ஒரு விவாதங்களை வைத்து விடுதலை புலிகளை கேவலமாக கதைத்து விட்டு போகின்ற ஒரு நிலைமை ஒன்றை நான் பார்த்திருக்கிறேன். ரவுப் ஹக்கீம் தொடர்ந்து இதை செய்து கொண்டிருக்கிறார். இவருடைய முஸ்லீம் அரசியல்வாதிகள் இந்த மாதிரியான நாட்களில் யாரும் என்னத்தை வேண்டும் கதைக்கலாம் என்பதால் இவர் ஒரு மூத்த அரசியல்வாதியாக இருந்தும் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் வந்து கூப்பிட்டு இவரை கதைத்து ஒரு மரியாதை கொடுத்திருந்த போதும் இப்படியான முஸ்லீம் அரசியல்வாதிகள் என்ன செய்கிறார்கள் சொன்னால் தங்களுடைய இந்த கதைகளில் தமிழ் மக்கள், தமிழில் விடுதலை போராட்டம், தமிழ் தேசியம், வடக்கு கிழக்கு இணைந்த தமிழ் விடுதலை, தமிழ தாயகம் போன்றதில் கொச்சைப்படுத்துறதும் அதை அவமதிக்கிறதும் தான் இவர்களுடைய வேலையாக இருக்கிறது. ஸோ இன்றைக்கு ரவுப் ஹக்கீம் அவர்களுடைய கதையை நான் கேட்டிருந்தேன். அதன் பிறகு நான் பார்த்தேன் உதுமாலெப்பை அவர்களும் சாதுவாக அந்த மாதிரியான கதைகளை கதைத்திருந்தவர். அது மாதிரி ஸ்ரீதரன் அவர்கள் மீண்டும் அதற்கு எதிராக ஒரு கதை ஒன்றை கதைத்திருந்தவர்கள். அந்த சாடமாடியாக இங்கே இப்போ நேரடியாக இது வந்து சாதாரண பாராளுமன்ற உரை அல்ல. சாதாரண பாராளுமன்ற உரையில் எல்லாத்தையும் கதைக்கலாம். ஆனால் இந்த ஒரு இறந்தவர்களை ஞாபகப்படுத்துகின்ற, அவர்கள் நாட்டுக்கு செய்த நல்ல விடயங்களை கதைக்கின்ற இந்த பாராளுமன்ற இந்த அமர்வில் அவர்களை பற்றி தான் கதைக்கலாம். அவர்கள் சம்பந்தமில்லாத ஒரு விடயத்தை நாங்கள் கதைக்க முடியாது. ஆகவே அப்படியான ஒரு இன்றைய நாளில் இந்த ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர் கதைத்த பிறகு நான் வழமையாக இந்த சோப உரைகளில் உரையாற்றுவதில்லை. ஏனென்றால் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரென்றும் தெரியாது, அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாட்டுக்கு என்ன செய்தார்கள்னு தெரியாது. இங்கே ஒன்று விளங்கிக் கொள்ளணும், இங்கே நாங்கள் இருக்கின்ற போது அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பயோடேட்டாவை பிரிண்ட் பண்ணி கொண்டு வந்து பாராளுமன்றத்தாலேயே தருவார்கள், யாராவது கதைக்க விரும்பினால் கதையுங்கள் என்று. ஸோ அந்த வகையில் அதை எடுத்து வைத்துக்கொண்டு ஏதாவது நாள் உரையை உருவாற்றும் போது இவர்கள் ஏதாவது ஒரு குதர்க்கமான விடயங்களை போட்டுவிட்டு தான் போவார்கள். ஆனால் பொதுமக்களுக்கு தெரியாது இது சோப உரை, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர், மறைந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை ஞாபகப்படுத்துகின்ற அனுதாப உரைகளை நிகழ்த்துகிற தினம் என்று யாருக்குமே தெரியாது. அதுக்குள்ள இந்த விடயங்களை பூத்துவார்கள். அப்போ நான் யோசித்தேன், சரி நாங்களும் அதாவது மாட்டை கீறுன்னு சொன்னால் ஒரு வீட்டை கீறிட்டு ஒரு தென்னை மரத்தை கீறி போட்டு தென்னை மரத்தில் கைத்தை கட்டி அந்த கைத்தை கொண்டு அப்படியே பின்னால் வீட்டுக்கு விட்டுட்டு, வீட்டுக்கு பின்னால் விட்டுட்டு மாடு எங்கன்னு சித்திர டீச்சர் கேட்குற நேரத்தில் நாங்கள் சொல்லலாம் மாடு வீட்டுக்கு பின்னு கிடைக்குதுண்டு. அந்த மாதிரியான உரை ஒன்றை தான் நான் இவர்களுக்கு தெளிவாக உரையேற்றியிருக்கேன். ஏனென்றால் நீங்கள் அதை பார்க்கலாம், முஸ்லீம் மக்களையும் தமிழ் மக்களையும் பிரிச்சாடுறதான் இந்த அரசியல்வாதிகளுடைய கேவலமான வேலை. ஸோ அந்த விடயம் தொடர்பாக சொட்டும் சுடாமலும் கதைத்திருக்கிறேன். அதில் சாதுவாக வெளியால் போன போது எங்களுடைய பிரதி குழுக்களின் தலைவி வந்து சொல்லுவார், நீங்கள் அந்த சோப உரை சம்பந்தமாக கதைங்க என்று. நான் அது தொடர்பாக கதைச்சிருக்கேன். நான் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை உங்களுக்கு காட்டுகிறேன். அதில் வந்து கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை மாவட்டத்தில் தமிழ் மக்கள் ஒரேடியாக வெட்டி படுகொலை செய்யப்பட்ட அந்த ஸ்க்ரீன்ஷாட் நியூஸ் வந்து எனக்கு இன்றைய தினம் கிடைத்தது. இந்த கிடக்கு பாருங்க, இதில் கிடக்கிறது, இதில் கிடக்கிற அம்பாறையும் தீவு பகுதியிலும் 500 தமிழருக்கு மேல் வெட்டி படுகொலை என்று சொல்லி. ஸோ எங்களுடைய ரவுப் ஹக்கீம் அவர்கள் இதில் கதைக்கும் போது சொல்லுவார்கள், இராணுவத்தோட சேர்ந்து சம்பந்தப்பட்ட இந்த மறைந்த பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார் தானே, இராணுவத்துடன் சேர்ந்து துணைக்குழுக்களை இயக்குவதிலே மிக முக்கியமாக செயற்பட்டவர், அவர் ஒரு போராளி என்று தான் கதைச்சிருப்பார். அப்போ உங்களுக்கு விளங்கணும் வரலாறு என்ன சொல்லுகிறது என்பதை நான் உங்களுக்கு இனிமேல் இதுக்கு மேலே சொல்ல தேவையில்லை தானே. வரலாறு உங்களுக்கு என்ன சொல்லுகிறன்றதை விளங்க வேணும். அதற்காக அந்த சோக உரையிலும் நாங்கள் கொடுத்த கதைகளையும் நீங்கள் கேட்டு பார்க்கணும். சண்டையான சண்டை, சமானம் என்ற சமானம். ஆனால் உண்மையாகவே முஸ்லிம் சமூகம் இப்படியான ஒரு அரசியல்வாதிகளால் கீழ்ப்படுத்தப்படுகிறது என்பது என்னுடைய கருத்து. நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டாலும் சரி ஏற்றுக்கொள்ளாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். உரையை பார்க்கலாம்.
Thank you professor. இன்றைய தினம் எங்களுடைய பாராளுமன்றத்திலே, முக்கியமாக இந்த பாராளுமன்றத்தில் இவ்வளவு காலமும் பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் அதே நேரத்திலே பாராளுமன்றத்தினுடைய அமைச்சர்களாகவும் இந்த பாராளுமன்றத்தினுடைய நற்பெயரை இந்த பாராளுமன்றத்திலே தாங்கி வந்திருந்த 5 பாராளுமன்ற உறுப்பினர்கள், முக்கியமாக ஹோனரபிள் முகமது ஹசான் சேகு இசடீன், அவர் வந்து 1994ஆம் ஆண்டு சாகிரா காலேஜிலே கல்வி கற்று ஸ்ரீலங்கா லோ காலேஜிலே ஒரு பாஸ் அவுட்டாக இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மிகவும் பிரபல்யமான ஒரு கவிஞர். அதே நேரத்தில் இரண்டாவதாக ஹோனரபிள் காமினி குலவன்ஷ லொக்குகே 1978ஆம் ஆண்டிலிருந்து 1988ஆம் ஆண்டு, உங்களுக்கு தெரியும் 83ஆம் ஆண்டு இனப்படுகொலை நடந்த காலங்களில் கூட இவர்கள் எங்களுடைய தமிழர்களை பாதுகாத்திருப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு அவருடைய குடும்பத்திற்கும் நான் இந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக ஹோனரபிள் கெட்டியராச்சி இந்திரதாச 1977ஆம் ஆண்டு, 1978ஆம் ஆண்டு இந்த காலப்பகுதிகள் 77 78ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் எங்களுடைய தமிழ் இனம் மிக மோசமாக, முக்கியமாக மலையக மக்கள் தங்களுடைய பிரஜா உரிமை தொடர்பாக போராடி கொண்டிருந்த ஒரு காலத்திலே இவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக எங்களுடைய தமிழ் இனத்துக்கும் இவர்கள் ஒரு உதவியையோ அல்லது இவர்களுடைய ஆதரவு எங்களுடைய வலிகள் அவர்களுக்கு விளங்கி கொண்டு என்ற அடிப்படையிலே அதையும் தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக ஹோனரபிள் ரணதுங்க பண்டார 1989ஆம் ஆண்டு 94ஆம் ஆண்டு அந்த காலப்பகுதியில் தான் தமிழ் மக்கள் வடபகுதியில் இருந்து இடம்பெயர்ந்தார்கள். அந்த காலப்பகுதியிலே இவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அவருடைய குடும்பத்திற்கும் அவருடைய சகோதரர்களுக்கும் அவருடைய உற்றாருக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவித்துக் கொண்டு, அதே நேரம் ஐந்தாவதாக ஹொனரபிள் பெட்ரிக் தயாரத்ன, இவர் ஒரு சொல்லப்போனால் இவர் ஒரு சார்ட்டர்ட் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர். அந்த அளவுக்கு அந்த காலத்திலே 1900 நான் நினைக்கிறேன் 89 90 காலங்களிலே ஒரு படித்த ஒரு மனிதராக இந்த பாராளுமன்றத்தை அலங்கரித்த அவருடைய இழப்பிற்கு அவருடைய குடும்பத்திற்கும் அதே நேரம் அவருடைய உற்றாருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை இந்த சபையிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதோடு முக்கியமாக நாங்கள் பார்க்கணும், இதிலே எங்களுடைய சகோதர இனமாகிய முஸ்லிம் இனத்தைச் சேர்ந்த ஹோனரபிள் முகமது ஹசான் சேகு இசதீன் அவர்கள் 1994ஆம் ஆண்டு காலப்பகுதிகளிலே அவர் ஒரு மிகப்பெரிய முஸ்லிம் மக்களுடைய ஒரு பிரபல்யமான அரசியல்வாதியாக இந்த பாராளுமன்றத்திலே வைத்திருந்தார். அந்த காலத்து 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தான் உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்களுக்கும் தமிழருக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே ஒரு பாரிய போர் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. இந்த இனப்பிரச்சனை ஆரம்பித்தது எப்ப என்றால் 1970ஆம் ஆண்டு. இங்கே இனப்பிரச்சனை என்று சொல்லுகின்ற போது எங்களுடைய நாட்டிலே மூன்று தேசிய இனங்கள் இருக்கின்றன. ஒன்று சிங்கள பெரும்பான்மை இனம், இரண்டாவதாக தமிழ் இனம், மூன்றாவதாக முஸ்லீம் இனம். இதிலே முஸ்லிம் சகோதரர்கள் கோவிக்க கூடாது, மூன்றாவதாக சொல்லுகிறேன் என்று இரண்டாவதாக முஸ்லீம் இனம், மூன்றாவதாக தமிழ் இனம். ஏனென்றால் இந்த பாராளுமன்றத்திலே வந்த நாட்கள், இந்த ஒரு வருடம் கடந்திருக்கிறது. நான் இந்த பாராளுமன்றத்துக்கு வந்த நாட்கள்.
Order please. නියෝජ්‍ය කාරක සභා සභාපතිතුමිය මූලාසනය සභා පැමිණෙනවා ඇත.
නිර්මාණය කරන්න පුළුවන් වෙච්ච කර්මාන්ත කොලෙජ් එකක්. ඒ වගේම එතුමාගේ ආදරණීය පියාණන් සහ එතුමාගේ සහෝදර සහෝදරියන් මේ සියලු දෙනාම එකතු වෙලා තමන්ගේ පෞද්ගලික වියදමෙන් පාසල ගොඩනගලා.
ඔබතුමා ඒ කතාව කරගෙන යන්න.
நன்றி அம்மா. நாங்கள் இந்த ஒரு வருடமாக இந்த பாராளுமன்றத்துக்கு நான் வந்திருக்கிறேன். வந்த காலத்திலிருந்து இந்த பாராளுமன்றத்திலே முக்கியமாக விவாதிக்கப்படுகின்ற விடயங்கள் இந்த இனம் சம்பந்தமான பிரச்சனை. எங்களுடைய நாட்டிலே இனப்பிரச்சனை என்றது வேரூன்றி இருக்கிறது. இந்த பாராளுமன்றத்திலே நடக்கின்ற ஒவ்வொரு விடயங்களும் இனம் சம்பந்தமாக, அதாவது பெரும்பான்மை இனம், சிறுபான்மை இனம் ஆகிய எங்களையும் முஸ்லிம் சகோதரர்களையும் இந்த பெரும்பான்மை இனம் இதுவரை காலமும் எவ்வளவு மோசமாக நடத்தி இருக்கிறது என்பது தொடர்பான இந்த விவாதங்கள் தான் இந்த பாராளுமன்றத்திலே நடந்திருக்கிறது. நான் சிறு வயது, நான் 1986ஆம் ஆண்டு தான் பிறந்தேன். 86ல இருந்து நான் நினைக்கிறேன் 2009ஆம் ஆண்டு வரைக்கும் எனக்கு சொந்த வீடு இல்லை. நாங்கள் இடம்பெயர்ந்து தான் போயிருக்கிறோம். அதற்குரிய காரணம் இந்த இனப்பிரச்சனை. இப்போது இருக்கின்ற ஒரு சில தமிழ் அதே நேரம் பெரும்பாலான முஸ்லிம் இளைஞர்கள் எங்கள்கிட்ட கேட்கிறது, இந்த நாட்டிலே இனப்பிரச்சனை இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். பாவம், அவர்களுக்கு வரலாறு தெரியாது. ஆகவே சில வரலாறுகளை சொல்ல வேண்டும். 1970ஆம் ஆண்டுகளிலே முக்கியமாக எங்களுடைய ஹொனரபிள் காமினி குலவன்ஷ லொக்குகே அவர்களுடைய பாராளுமன்ற கால பகுதிகளிலையும், அதே மாதிரி ஹொனரபிள் ஹெட்டியராச்சி இந்திரதாஸ் அவர்களுடைய பாராளுமன்ற கால பகுதிகளிலும் இந்த நாட்டிலே மாபெரும் இனப்பிரச்சனை ஒன்று உருவாக்கப்பட்டது. நாங்கள் அப்போது பிறக்கவில்லை, நாங்கள் சின்ன பிள்ளைகள். 1970ஆம் ஆண்டிலே தந்தை செல்வா அவர்களுடைய காலத்திலிருந்து இனப்பிரச்சனை இந்த நாட்டிலே சிங்கள மக்கள் தமிழ் மக்கள் மீது ஒரு அடாவடியான சிங்கள நாடு என்று சொல்லுகின்ற ஒரு அடாவடியான இனப்பிரச்சனை ஒன்றை உருவாக்கப்பட்டிருந்தது. அது வரலாறு. அந்த காலத்திலே இந்த தமிழ் மக்களும் இந்த முஸ்லிம் மக்களும் ஒற்றுமையாக இருந்தார்கள். நாங்கள் எப்பவுமே ஒற்றுமையாக இருக்கின்ற இடம். அந்த வகையிலே தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே ஒரு மாபெரும் ஒற்றுமை இருந்தது. அதுதான் சொல்வார்கள் நகமும் சதையும் என்று. அந்த அளவுக்கு ஒரு நகத்தையும் சதையையும் பிரிக்கவே இல்லாது, ஏனென்றால் அது வலிகளை தரும். அந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமையாக இணைந்த இனம். ஆனால் இந்த பேரினவாத சக்திகளுடைய அரசாங்கம், பேரினவாத மக்களை நான் குறிப்பிடவில்லை, பேரினவாத சக்திகளுடைய அரசாங்கம் இந்த தமிழ் மக்களையும் முஸ்லிம் மக்களையும் பிரித்து வைப்பதிலே ஒரு பாரிய வெற்றி கண்டது. அந்த வெற்றி தான் 1970ஆம் ஆண்டுகளிலே எங்களுக்கு நடந்த பாரிய மொழி தொடர்பிலான அடக்குமுறை. உங்களுக்கு நன்றாக தெரியும், தமிழ் பேசுகின்ற சமூகத்தின் மீது இந்த அடக்குமுறை வைக்கப்பட்ட போது தமிழ் பேசுகின்ற சமூகம் என்ற அடிப்படையிலே நாங்களாக தமிழர்களாக இருக்கலாம், முஸ்லிம் மக்களாக இருக்கலாம், நாங்கள் எப்போதுமே ஒன்றாக இருக்க வேண்டியவர்கள். நாங்கள்
එක ආසනයකින් එක්සත් ජාතික පක්ෂය පරාජයට පත් වුණා. ඒ කියපු විදියටම ඉන්ද්‍රාස් හෙට්ටිආරච්චි මැතිතුමා දේශපාලනයට සමුගත්තා තරඟ නොකර අපරාජිත දේශපාලන නායකයෙක්.
எங்களுடைய தாய்மொழி தமிழ். இங்கே நான் பார்த்திருக்கிறேன் பல முஸ்லிம் இளைஞர்கள் எங்கள் தமிழர்களை வேறொரு இனமாகவும் தாங்கள் வேறொருவர் மாதிரி பார்ப்பதுதான் வரலாறு. ஆனால் நீங்கள் எங்களுடைய கவிஞர் முகமது ஹசான் சேகு இஸ்லாமின் கவிதைகளை எடுத்து வாசித்து பாருங்கள். அவருடைய கவிதைகள் அரசியல் சார்பாக இவ்வளவு ஆழமானதாக இருந்திருக்கிறது. 72ஆம் ஆண்டு 78ஆம் ஆண்டு வரைக்கும் அவர் 6 புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார். அந்த புத்தகங்களை எடுத்து பாருங்கள். அந்த கவிதைகள்ல எவ்வளவு ஆழமாக தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் அவர்கள் ஒரு இனமாக, நாங்கள் இருவேறு தேசிய இனம் என்று சொன்னாலும் எவ்வளவு நகமும் சதையுமாக ஒன்றாக வாழ வேண்டிய சமூகமாக முன்னாள்
දේශපාලනයෙන් විශ්‍රාම ගියට පස්සේ 1994 ඉඳලා 2024ට දීර්ඝ කාලයක් තමන්ගේ විශ්‍රාම ජීවිතේ
முஸ்லிம் தலைவர்கள், முன்னிக்கு இருந்த முஸ்லிம் தலைவர்கள் எங்களுடைய இனத்தை எவ்வாறு ஒன்றாக வைத்திருக்கிறதுக்கு அவர்கள் முயன்றார்கள். ஆனால் கவலை என்னென்றால் காலப்போக்கிலே 83ஆம் ஆண்டு கழு ஜூலை என்று சொல்லப்படும் எங்களுடைய தேசிய அரசியல்வாதிகள் ஒரு காலத்திலே எங்களுடைய தமிழரை பிரதிபடுத்துகின்ற தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் அரசியல்வாதிகள் இந்த ஜிஜி பொன்னம்பலம் என்று
ප්‍රදේශ තිබුණු හැම පන්සලකම
சொல்லப்படுகின்ற எங்களுடைய அதற்கு இருந்த காலப்பகுதி அரசியல்வாதிகள் எங்களுடைய தமிழரையும்
තනියෙන් යන්න පුළුවන් ශක්තියක් තිබුණා.
පක්ෂ පහක භේදයක් නැතුව එතුමාට හැමෝම ආදරය කරා.
தமிழ் இளைஞர்களையும் பிழையாக வழிநடத்தி இருந்தார்கள். அவர்களுடைய மேடை பேச்சுகளில் உங்களுக்கு தெரியும், உலக தமிழ் மாநாடு நடந்த காலங்களிலே அவர்களுடைய மேடை பேச்சுகளிலே தமிழர்கள் ஆயுதம் ஏந்த வேண்டும், இளைஞர்கள் சிங்கள மக்களுக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி போராட வேண்டும் என்ற ஒரு மாபெரும் ஒரு இரத்த கொதிப்பான ஒரு கருத்துக்களை தமிழ் மக்களிடையே விதைக்க ஆரம்பித்தார். அப்போதுதான் இந்த தமிழ் மக்களுக்குரிய கேவலமான அரசியல் ஒன்று ஆரம்பித்தது. அந்த காலத்திலே இவர்களை நம்பி எங்களுடைய தமிழ் இளைஞர்கள் 77ஆம் ஆண்டு 80, 83 ஒவ்வொரு குழு குழுக்களாக ஆயுதங்களை தாங்கினார்கள். ஆயுதங்களை தாங்கிய தமிழ் குழுக்கள் ஆயுதங்களை தாங்கி இந்தியாவுக்கு போய் தாங்கள் படைகள் ஆயுத பயிற்சிகள் எடுத்து வருகின்ற போது அதே தமிழ் அரசியல்வாதிகள், இதே தமிழரசு கட்சி என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய அதே தமிழ் வாதிகள், இதே தமிழரசு கட்சி என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய அதே தமிழ் அரசியல்வாதிகள்,
එතුමාගේ ත්‍රස්තවාදී සංවිධාන පුහුණු දුන්නා. එතුමාගේ ආකාර
இதே தமிழரசு கட்சி என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய அதே தமிழ் அரசியல்வாதிகள் சொன்னார்கள், நாங்கள் ஒரு பேச்சுக்காக மேடை பேச்சுகளிலே சொன்னால் உங்களை போய் ஆயுதம் ஏந்த சொல்லி நீங்கள் போய் ஆயுதம் ஏந்துவதா என்று எங்களுடைய இளைஞர்களை பார்த்தபோது எங்களுடைய இளைஞர்கள், ஆயுதம் ஏந்திய இளைஞர்கள் அந்த காலத்தில் யோசித்தார்கள், இந்த அரசியல்வாதிகள் எங்களுடைய இனத்தினுடைய ஒரு மாபெரும் சாபக்கேடு என்று நினைத்தார்கள். அன்று நினைத்தது 1980 83ஆம் ஆண்டுகளிலே நினைத்தது இன்று எங்களுடைய தேசிய தலைவர், அவருடைய குடும்பம், அவரோடு நின்ற 44,000 போராளிகள், அதை விட 16,000 போராளிகள் இன்று மண்ணுக்கு வித்தாகி போய் இருக்கின்ற இந்த காலப்பகுதிகளில் இருத்தி வைக்கப்பட்டு பின் கைகள் பின்னால் கட்டப்பட்டு செம்மணியில் புதைக்கப்பட்ட இந்த எலும்புகள் எடுக்கப்படுகின்ற இந்த காலத்திலும் அதே அரசியலை தான் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தான் மிகவும் கவலைக்குரிய விடயம் என்னவென்றால் அதே அரசியல்வாதிகளுக்கு வாக்கு போட்டுக் கொண்டிருக்கிறோம், அதே அரசியலை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதிலே நான் அந்த நேரம் வந்த உதயன் பத்திரிகை நினைக்கிறேன், அதை கட் பண்ணி இருக்கிறார்கள். அதிலே நான் இருக்கிற ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அம்பாறை தீவு பகுதியிலும் 500 தமிழருக்கு மேல் வெட்டி படுகொலை என்று சொல்லி இந்த தலையங்கம், அதாவது இந்த 1900 நான் நினைக்கிறேன் 83ஆம் ஆண்டு, 1983ஆம் ஆண்டு வந்த இந்த பத்திரிகையில 500 தமிழர்கள் கிழக்கு மாகாணத்தில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த எந்த அரசியல்வாதிகள், தங்களுடைய சுய லாபங்களுக்காக இந்த தமிழர்களை நோக்கி இதை ஆரம்பித்தார்களோ, இன்று 2025ஆம் ஆண்டிலும் இன்றைய நீங்கள் இன்றைய உரையை எடுத்து பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும். எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் அவர்கள் அவருடைய உரையிலே தெளிவாக சொல்லியிருக்கிறார் என்னென்றால், இந்த இனம், மொழி, மதம் இந்த இதுகளை தாண்டி தமிழ் மக்கள்
ගරු මන්ත්‍රීතුමා විෂයට අදාළව කතා කරන්න.
අදාළව කතා කරන්නේ මන්ත්‍රීතුමා ගැන කතා කරන්නේ. ඒ මන්ත්‍රීතුමාගේ කාලයේ තිබ්බ මේ නිවුස් පේපර් රීඩින් එක ගැන කතා කරන්නේ.
ඔව්.
මම හිතන්නේ මේ ට්‍රාන්ස්ලේෂන් එකක් හරියට ඇවිල්ලා නැතුව ඇති.
මන්ත්‍රීතුමා නෑ මන්ත්‍රීතුමා.
මුළු රටටම වැඩ කරපු විශිෂ්ට පුද්ගලයෙක් පී දානායක මැතිතුමා. අපි එතුමාට.
ප්‍රාර්ථනා කරනවා මේ සෙනෙහසින් ආදරයෙන්. ඒ වගේම ගාමිණී ලොකුගේ මැතිතුමා
එකක් හරියට ඇවිල්ලා නැතුව ඇති.
නෑ මන්ත්‍රීතුමා
වෘත්තීය සමිති ව්‍යාපාරයෙන් දේශපාලනයට ආවේ. අභියෝග වලට මුහුණ දුන්නා. ත්‍රස්තවාදයට මුහුණ දුන්නා. හැබැයි එතුමාගේ තිබුණු සුවිශේෂම දක්ෂතාවය තමයි ප්‍රායෝගික භාවය. එතුමා සංචාරකයන්
එකක් හරියට ඇවිල්ලා නැතුව ඇති.
නෑ මන්ත්‍රීතුමා ඊට එහා ගිය කරුණු කතා කරනවා මෙතන අද තියෙන්නේ ශෝක ප්‍රකාශනය.
නෑ නෑ නෑ, මම පස්සේ කන්සර්ට් එක අරන් බලන්න, හැමදාම ඕකනේ කරන්නේ.
ශෝක ප්‍රකාශනය.
කන්සර්ට් එක අරන් බලන්න. මම ඒ මන්ත්‍රීතුමා හිටපු කාලේ ආපු නිවුස් පේපර් එකේ මං සිංහලෙන් කියන්නම් මේක.
ඒ නිසා ඊට අදාළව කතා කරන්න මන්ත්‍රීතුමා.
ආපු නිවුස් පේපර් එකේ ආපු නිවුස් එක මං කියවලා ඒක වැරදි කියලා කියවන්න ආවේ.
මුස්ලිම් කොංග්‍රස් එක නියෝජනය කරා. අම්පාර දිස්ත්‍රික්කයේ ජනතාවට සුවිශේෂ මුළු රට වශයෙන් මුළු ලංකාවටම සුවිශේෂ සේවයක් කරපු විශේෂයෙන්ම මුස්ලිම් ජනතාවගේ අයිතිවාසිකම් රැකවරා ගත්ත නායකයෙක්.
එතකොට ඔබතුමීලාට ට්‍රාන්ස්ලේෂන් එක වැරදිලා ඇවිල්ලා ඇති. බලන්න කන්සර්ට් එක බලන්න, කන්සර්ට් එක වැරදිලා
මැතිතුමා නුවරඑළිය දිස්ත්‍රික්කය නියෝජනය කරමින් මේ පාර්ලිමේන්තුව නියෝජනය කරමින් නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ ජනතාවට වගේම මේ මුළු රටටම වැඩ කරපු කැපවීම කරපු දේශපාලන නායකයෙක්. ඒ ආදරණීය දේශපාලන නායකයන් වියවුන අවස්ථාවේදී ඔවුන් කෙරෙහි අප කිය වූ අතිමහත් ගෞරවයක්
තියෙනවා නම් මම කියන එක බොරු නම් ඒක අයින් කරමු. Thank you. එතකොට
அப்போது நான் இந்த விடயங்களை கதைக்கின்ற போது எங்களுடைய பிரதி சபாநாயகர் குழுக்களின் தலைவி அவ திடீர்னு சொன்னால், இன்றைக்கு சோப பிரகாஷதானே, ஆகவே அதாவது வந்து கவலை நாளாகத்தானே இன்றைக்கு இருக்கிறது, ஆகவே நீங்கள் அதை கதைப்பதற்கு வந்து இந்த விடயங்களை கதைக்க வேண்டாம் என்று நான் சொன்னேன். அங்கு அப்போது நடந்த அரசியல் தொடர்பாகவும் அப்போது நடந்த படுகொலைகள் தொடர்பாகவும் தான் நான் கதைத்து கொண்டிருக்கிறேன். ஆகவே நீங்கள் அதை பார்க்கலாம், இதில் தெளிவாக இருக்கிறது, நீங்கள் அதை பாருங்கள் என்று சொல்லி அவருக்கு சொல்லியிருக்கிறேன். அதுக்கு பிறகு நான் சொன்னேன், அப்படி என்ற கன்சார்ட்டில் நீங்கள் பார்த்து போட்டு அதுக்கு சம்பந்தம் இல்லாத விடயம் என்றால் நீங்கள் நீக்கலாம் என்று சொல்லியிருக்கிறேன்.
இந்த காலத்திலே என்ன நடந்தது என்று சொன்னால், இன்றைக்கு ரவுப் ஹக்கீம் அவர்கள் சொல்லியிருக்கிறார், எங்களுடைய விடுதலை புலிகள் வந்து தமிழ் வடக்கிளையும் கிழக்கிளையும் தமிழ் தேசிய இனம் ஒன்றுதான் இருக்கிறது என்று சொல்லி இந்த பாராளுமன்றத்திலே 2025 கூட இந்த எங்களுடைய ஹொனரல் முகமது ஹசான் சேகு இசதீன் அவர்கள் ஆரம்ப காலத்திலே எவ்வாறு முஸ்லிம்களுக்கான ஒரு அரசியலை ஏற்படுத்தி இருந்தாரோ அந்த அரசியலில் இருந்து இவர்கள் முற்றுமுழுதாக போய் இப்போது இனம் சம்பந்தமான ஒரு அரசியலை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக අමනි ඔබතුමීට ට්‍රාන්ස්ලේෂන් එක හරියට එනවා මං හිතන්නේ. හරි. இந்த இனம் தாண்டிய அரசியலை தாங்கி எங்களோட ஸ்ரீதரன் அவர்களை நோக்கி படுமோசமான ஒரு படு படு உங்களுக்கு கேட்குன்னா நான் கதைக்கிறது படுமோசமான ஒரு அரசியலை இன்று இந்த பாராளுமன்றத்திலே கதைத்திருக்கிறார். அதே நேரம் பாத்தீங்கன்னா மறுபடியும் எழும்பிய இந்த இதே இலங்கை தமிழரசு கட்சி வந்து என்ன செய்திருக்கின்றால், மறுபடியும் சிங்கள முஸ்லிம் மக்களை நோகடிக்கின்ற விதத்திலே ஒரு மறைந்த 5 பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய அவர்களுடைய ஞாபகங்கள் சம்பந்தமாக கதைக்க வேண்டிய இந்த நாளிலே மறுபடியும் இதே தமிழரசு கட்சி எழும்பி ஒரு முஸ்லிம் மக்களை கோவப்படுத்துகின்ற விதத்திலே இங்கே கதைத்திருக்கிறது. இங்கே ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராக, ஒரு சுயாதீன பாராளுமன்ற உறுப்பினராக நான் இங்கே சொல்ல வருவது என்னென்றால், கடந்த கால முஸ்லிம் தலைவர்களாக இருக்கட்டும், அவர்கள் செய்த நல்ல செயல்களை இப்போது இருக்கின்ற முஸ்லிம் தலைவர்கள், முக்கியமாக ஹோனரபிள் முகமது ஹசான் சேகு இசதீன் அவர்கள், அவர்கள் காலத்திலே அவர்கள் வளர்த்த முஸ்லிம் மக்களுக்குரிய ஒரு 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 அரசியலை முற்றுமுழுதாக இவர்கள் மறந்து இப்போது இருக்கின்ற முஸ்லிம் அரசியல் தலைமைகள் தங்களுடைய இனம் என்ற ஒரு பிரச்சனை, இன பிரச்சனையை, மொழி பிரச்சனையை அவர்கள் இந்த காலத்திலே நடத்துகிறார்கள். இது எங்களுடைய ஹோனரபிள் முகமது ஹசாம் சேகு இசதீன் அவர்கள் அந்த காலத்திலே வளர்த்த முஸ்லிம் மக்களுக்கான ஒரு தூய அரசியலிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போது இருக்கின்ற முஸ்லிம் தலைவர்களாக இருக்கலாம், இப்போது இருக்கின்ற தமிழ் தலைவர்களாக இருக்கலாம், யாருமே இனப்பிரச்சனை தொடர்பாக மதங்களுக்கிடையே பிரச்சனைகளை ஏற்படுத்துவதை தான் செய்கிறார்கள். அதையும் தாண்டி நான் இன்னொரு விடயத்தை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும் என்னென்றால், வடக்கு கிழக்கிலே நாங்கள் தமிழர் தாயகம் என்று சொல்லி இந்த இன்றைய நல்லாளிலே தமிழர் தாயகம் என்று சொல்லி நாங்கள் ஒரு கதையை கதைத்து விட்டு போயிருக்கிறார்கள். உண்மையாகவே நாங்கள் முஸ்லிம் மக்களை எங்களுடைய சொந்த மக்களாகத்தான், சொந்த சகோதரராகத்தான் நாங்கள் கருதுகிறோம். ஆகவே அப்படியான சந்தர்ப்பத்திலே இது வடக்கு கிழக்கிலே இப்ப இதுக்கு முதல் கதைத்த உதுமாலெப்பை அவர்கள் கூட சொன்னார்கள், முஸ்லிம் மக்களுக்குரிய தனியான ஒரு அரசியல் மாகாணம் வேண்டும் என்று. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு தமிழனாக நான் எங்களுடைய முன்னாள் மறைந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஹோனரபிள் முகமது ஹசாம் சேகு இஸ்லாம் அவர்களுடைய உண்மையான கொள்கையை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பழைய முஸ்லிம் அரசியல்வாதிகள், மறைந்த இந்த ஹோனரபிள் முகமது ஹசாம் சேகு இஸ்லாம் போன்ற அரசியல்வாதிகள் ஒருபோதுமே இனவாதத்தை வளர்த்ததில்லை. ஆனால் இப்போது இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இனவாதங்களை வளர்த்து இந்த இனவாதங்கள் மூலம் இனவாதத்தின் மேல் ஏறி நின்று ஒரு அரசியலை செய்யலாம் என்றுதான் இவர்கள் நினைக்கிறார்கள். அதுதான் இந்த பாராளுமன்றத்தினுடைய மிகப்பெரிய குறைபாடாக இருக்கிறது. මම තව ටිකක් සිංහලෙන් කියන්න කැමැති. ඇත්තටම මම උපදිනේ 1986. හැබැයි මෙතන අද අපි සෝබ කතාවක් දෙන්න මන්ත්‍රීතුමා හතර දෙනාම මම උපදින්න කලින් උපදිච්ච කට්ටිය. එතකොට මම දැන් මේක බලනවා 1978 88 කාලයේ හොනරබල් කාමිනී කේශවන්ත ලොකුගේ මන්ත්‍රීතුමා එයා මේ පාර්ලිමේන්තුවේ ඉඳලා තියෙනවා. හොනරබල් හෙටියාරාචි ඉන්ද්‍රදාස ඉඳලා තියෙනවා 1977 78 කාලේ. එතකොට මම මේක කල්පනා කරලා බලනවා මේක මේ මෙතුමාලා ඇත්තටම ඒ කාලේ කරපු හොඳ මේ ඒගොල්ලෝගේ පොලිටික්ස් නිසා හැබැයි ඒගොල්ලෝට ඒක බේරගන්න බැරි වුණා 1983 කලිජූල ගෙන තිබ්බ ප්‍රශ්න ටික ඒක බේරගන්න බැරි වුණා. හැබැයි මෙතුමාලා ඒ කාලේ මං හිතන්නේ ඒකට විරුද්ධව කටයුතු කරලා ඇති. ඒත් මේක මෙතුමාලාට 1983 හරි 1988 89 හරි නැත්නම් 2009 හරි අපේ රටේ ඇතුලේ මේ තිබ්බ ලොකුම ජාතික ප්‍රශ්නයකට මේගොල්ලෝ මැදිහත් වෙලා ඒක නවත්තන්න බැරි වෙලා තිබ්බා. ඒත් ඒගොල්ලෝගේ සහයෝගය මම මේක මතක් කරනවා. ඒගොල්ලෝ ඒකෙන් විරුද්ධව පෙනී ඉඳලා තියෙනවා කියලා මම විශ්වාස කරනවා. ඇත්තටම මට මේක කියන්න කැමතියි.
අපි දෙමළ විදියට මම දැන් මේක ගොඩක් අමාරුවෙන් මේ කතාවක් දෙන්නේ, මට එච්චර සිංහල බෑ. ඒ වුණාට දෙමළ විදියට මම විශ්වාස කරනවා මේ රට ඇතුලේ අපි කවදාවත් ඔය ජාතිවාදී භේදම කරන්න පොලිටික්ස් එකක් නේ දේශපාලනයක් කරන්න හොඳ නෑ කියලා මම විශ්වාස කරනවා. ඒ කාලේ මම දැකලා තියෙනවා, මං පරණ මේ කතාවක් දැකලා තියෙනවා. ඒ කාලේ හිටපු මන්ත්‍රීතුමාලා කවදාවත් ඒ විදිහට හැසිරලා නෑ. ඒ සමහරු පොලිටිකල් ලීඩර්ස්ලා ඒ විදිහට හැසිරලා ඇති. හැබැයි ඒ කාලේ හිටපු මන්ත්‍රීතුමාලා ස්පෙෂලි මම බැලුවා Honorable Patrick Dayaratne is a chartered electrical engineer. ඒ තරමට දක්ෂ මන්ත්‍රීතුමාලා තමයි ඒ කාලේ මේ පාර්ලිමේන්තුවේ ඉඳලා තියෙන්නේ. හැබැයි අද දැක්කොත් අපිට සමහරවිට ලිෆ්ට් එක බටන් එක ඔබන්න බැරුව කට්ටිය තමයි මේ පාර්ලිමේන්තුවේ ඇවිල්ලා මේ පාර්ලිමේන්තුවේ අපි දකින්නේ. ඒ නිසා මම විශ්වාස කරනවා ආයේ ඉදිරියටත් අපේ ජනතාව මේ වගේ මන්ත්‍රීතුමාලාව අපේ පාර්ලිමේන්තුවට යවයි කියලා මම විශ්වාස කරගෙන එතුමාලාගේ ඥාතීන්ට, එතුමාලාගේ සහෝදරයන්ට, එතුමාලාගේ ආදරය කරන පිරිසට මේ දවසට සුබ යෝග පෙන්නලා මම මගේ කතාව නවත්තනවා. Thank you.